எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மேஜரா வந்து
அது ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது ஒரு கோர்ஸ். டேட்டா சயின்ஸ் சொல்கிறீங்க நீங்கள். டேட்டா சயின்ஸ்னா என்ன?
டெக்னாலஜி நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலே நம்ம வந்து இது பண்ணி படிச்சிடலாம். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் எது படித்தாலும் சரி, பேசிக்காக எல்லாமே நீங்கள்
டேட்டா எப்படி செக்யூர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கு. உங்களுக்கு சைபர் செக்யூரிட்டி எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறேன்னு சொன்னீங்கல்ல, சைபர் செக்யூரிட்டி மட்டும் எதுவும் பண்ணிட முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக ரெடி.
டெக்னிக்கல் ஆங்கிளில் நிறையா சொல்லி தந்தாங்க. சார்லாம் நிறையா என்னென்ன எக்ஸாம்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. இந்த நாளடைவில் வளைகுடா நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம
சாதனையாளர்கிட்ட வந்து நான் தேடிட்டே இருந்தேன்.
ஸோ வித்தின் டேலேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிரும். நிறையா கம்பெனிஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க காலேஜுக்குள்ளே.
பட் ஓரளவு மீடியமான ஒரு காலேஜில் படிக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம அந்த பாஸ் ஆகிறதுக்கு என்னவோ அதை தான் சொல்லி தருவாங்க தவிர.